Thiruthellenam தில்லையில் அருளியது. சிவனுடன் கலந்து இடையறாது நிற்பதற்காக அவன் புகழ் பாடி மங்கையர் கும்மி கொட்டும் பாடல்.
திருச்சிற்றம்பலம். திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை ஒரு நாமறியவோர் அந்தணனாய் ஆண்டு கொண்டான். ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ.
அமரர்கள் தலைவன் என்று சொல்லப்படும் திருமாலும் பன்றி வடிவெடுத்து தேடி உணரமாட்டாத திருவடியின் உருவத்தை நாம் அறியுமாறு ஒப்பற்ற அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டவனும் அடையாளத்துக்கு ஒரு பெயரும் காட்சி தர ஓர் உருவமும் உடமையாக ஒரு பொருளும் இல்லாதவனும் ஆகிய இறைவனுக்கு நம் விருப்பப்படி ஆயிரக்கணக்கான பெயர்களைக் கூறி தெள்ளேணம் கொட்டுவோமாக.
திருவார் பெருந்துறை மேயபிரான் எல் பிறவி கருவேரறுத்தபில் யாவரையும் கண்டதில்லை. அருவாய் உருவமும் மாயபிரான் அவன் மருவும் திருவாரூர் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ.
சேர்ந்தவருக்கு சிவனருட்செல்வம் தரும் திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள பெருமான் என் பிறவிக்குக் காரணமான ஆகாமிய சஞ்சித வினைகளை வேரொடும் அறுத்த பிறகு நான் உறவு என்று யாரையும் கண்டதில்லை. எல்லோரும் இறைவனாகவே காட்சியளிக்கிறார்கள். அனுபவத்தில் அருவாகவும் ஆண்டருள உருவாகவும் வரும் பெருமான் மகிழ்ந்து வீற்றிருக்கும் திருவாரூரைப் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டுவோமாக.
அரிக்கும் பிரமர்க்கும் அல்லாத தேவர்கட்கும் தெரிக்கும் படித்து அன்றி நின்ற சிவம் வந்து நம்மை உருக்கும் பணிகொள்ளும் என்பது கேட்டு உலகமெல்லாம் சிரிக்கும் திறம்பாடி தெள்ளேணம் கொட்டாமோ.
திருமாலுக்கும் பிரமனுக்கும் ஏனைய தேவர்களுக்கும் தெரிந்து கொள்ளும் சிவபுண்ணியம் இன்மையால் தெரிவிக்க ஒண்ணாத சிவபெருமான் தானே வலிய வந்து நம் மனத்தை உருக்கும், நம் பணிகளை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ளும் என்று நாம் கூறுவதைக் கேட்டு எள்ளி நகையாடி இப்படியும் நடக்குமா என்று உலக மக்களெல்லாம் சிரிக்கும் தன்மையைப் பாடி தெள்ளேணம் கொட்டுவோமாக.
அவமாய தேவர் அவகதியில் அழுந்தாமே பவமாயம் காத்தென்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி நவமாய செஞ்சுடர் நல்குதலும் நாமொழிந்து சிவமானவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ.
திருக்கயிலை சென்று சிவ வழிபாடு செய்யும் வாய்ப்பு இருந்தும் அப்படிச் செய்யாமல் வீணான தேவர்களின் கீழான வழியில் சென்று அதிலேயே அழுந்தாமல் பிறவிக்கு காரணமான வினைகளிலிருந்து என்னை காப்பாற்றி ஆட்கொண்ட ஒளிவடிவாகிய எம்பெருமான் புதுமையான சிவஞான ஒளியை அருளியதால் நாம் என்ற ஆணவம் ஒழிந்து ஜீவன் குறுகி சிவமான செயலைப் பாடி தெள்ளேணம் கொட்டுவோமாக.
அருமந்த தேவர் அயல் திருமார்க்கு அரிய சிவம் உருவந்து பூதலத்தோர் உகப்பெய்த கொண்டருளி கருவெந்து வீழ கடைக்கணித்து எல் உளம்புகுந்த திருவந்தவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ.
கிடைத்தற்கரிய அமுதம் போன்றவன் தேவர்களுக்கும் பிரமன் திருமால் முதலியவர்களுக்கும் அறிந்து உணர்வதற்கு அரிய சிவபெருமான் திருமேனி தாங்கி வந்து பூமியிலுள்ள மக்கள் கண்டு மகிழ என்னை ஆட்கொண்ட அருளி என் பிறவிக்கு காரணமான வினையாகிய கரு வெந்துபோய் இனி விளையாதபடி திருவருள் செய்து என் உள்ள கோயிலில் புகுந்து சிவஞானச் செல்வமாக திகழ்வதைப் பாடி தெள்ளேணம் கொட்டுவோமாக.
அரையாடு நாகம் அசைத்த பிரான் அவனியின் மேல் வரையாடு மங்கைதல் பங்கொடும் வந்து ஆண்டதிரம் உரையாட உள் ஒளியாட ஒண்மாமலர் கண்களில் நீர் திரையாடு மாபாடி தெள்ளேணம் கொட்டாமோ.
எப்போதும் ஆடுகின்ற பாம்பை திருவரையில் அசையாத வண்ணம் அரைஞானாக கட்டிய பெருமான் மலையரசன் மகிழ்ந்து கொண்டாடும் மங்கையாகிய பார்வதியை இடப்பாகத்தில் கொண்டு மாதொரு பாதியனாய் வந்து ஆட்கொண்ட தன்மையை உரை தடுமாறவும் உள்ளத்தில் ஒளி அதிகமாகவும் மலர்கண்களில் ஆனந்த கண்ணீர் திரை போட்டது போல் மறைத்து ததும்பி நிற்கவும் பாடி தெள்ளேணம் கொட்டுவோமாக.
ஆவா அரியயன் இந்திரன் வானோர்க்கு அரிய சிவன் வாவாவென்று என்னையும் பூதலத்தே வலிந்து ஆண்டு கொண்டான். பூவாரடிச்சுவடு என் தலைமேல் பொறித்தலுமே தேவானவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ.
ஆ, திருமால், பிரமன், இந்திரன் முதலிய வானோர்க்கு அரிதற்கரிய சிவபெருமான் பூமிக்கு வந்து ஒன்றுக்கும் பற்றாத என்னையும் வா வா என்று அழைத்து வற்புறுத்தி அடிமையாக்கி ஆட்கொண்டான். திருவடி தீட்சை செய்து மலர் போன்ற திருவடியை என் தலைமேல் சூட்டியதும் நான் சிவபோதம் மிகுந்து தெய்வத்தன்மை பெற்றேன். இந்த அருட்செயலைப் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டுவோமாக.
கரங்கோலை போல்வது போர் ஓர் காயப்பிறப்போடு இறப்பென்னும் அறம்பாவமென்று இரண்டு அச்சம் தவிர்த்து என்னை ஆண்டு கொண்டால் மறந்தேயும் தன்கழல் நான் மறவா வண்ணம் நல்கிய அத்திரம்பாடல் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ.
வேகமாக சுற்றும் ஓலைக்காற்றாடியின் இதழ்கள் ஒரே வட்டமாக தோன்றுவது போல உடலுக்கு மீண்டும் மீண்டும் வரும் பிறப்பு இறப்பு என்னும் அச்சம், அப்பிறவி எடுக்க காரணமான அறம் பாவம் என்ற அச்சம் என்று இரண்டு அச்சங்களையும் போக்கி என்னை ஆட்கொண்டான் எம்பெருமான். மறந்து கூட அவன் திருவடிகளை நான் மறக்காதபடி தன் திருவடிகளை நல்கிய அவன் திறமையைப் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டுவோமாக.
கல்நார் உரித்து என்ன என்னையும் தன் கருணையினார் பொன்னார் கடல் பணித்து ஆண்டபிரான் புகழ் பாடி மின்னேர் நுடங்கிடை செந்துவர்வாய் வெண்ணகையீர் தென்னா தென்னாவென்று தெள்ளேணம் கொட்டாமோ.
கல்லில் நார் உரித்தது போல கசியாமனத்துக் கடைப்பட்ட என்னையும் தன் பெருங்கருணையால் பொன்போல் போற்றத்தக்க திருவடிகளைத் தந்து ஆண்டவன் எம்பெருமான். அவன் புகழைப் பாடி மின்னற்கொடியிடையும் செம்பவளவாயும் வெண்பற்களும் கொண்ட தோழிகளே, தென்னவனாகிய சிவனை தென்னா தென்னா என்று வாய்மணக்க அழைத்து தெள்ளேணம் கொட்டுவோமாக.
கனவேயும் தேவர்கள் காண்பரிய கனைகழலோன் புனவே எனவெளைத் தோழியோடும் புகுந்தருளி நனவே எனைப் பிடித்து ஆட்கொண்டவா நயந்து நெஞ்சம் சினவேற்கள் நீர்மல்க தெள்ளேணம் கொட்டாமோ.
தேவர்கள் கனவில் கூட காண முடியாத வீரக்கடல் அணிந்த சிவபெருமான் புனத்தில் உள்ள மூங்கில் போன்ற தோள்களை உடைய பராசக்தியோடும் என் மனத்தில் புகுந்து அருள் செய்து விழிப்பு நிலையிலேயே என்னை வளைத்து பிடித்து வலிய வந்து ஆட்கொண்ட பெருங்கருணையை மனத்தால் மிக விரும்பி சின்ன வேல் கண்களில் ஆனந்த கண்ணீர் மல்கி நிற்க தெள்ளேணம் கொட்டுவோமாக.
கயல் மாண்ட கண்ணிதல் பங்கல் எனை கலந்து ஆண்டலுமே அயல் மாண்டு அறிவினைச் சுற்றமும் மாண்டு அவனியில் மேல் மயல் மாண்டு மற்றுள்ள வாசகம் மாண்டு என்னுடைய செயல் மாண்டவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ.
கண்ணால் நோக்கி முட்டைகளைப் பொரித்து குஞ்சாக்கி வளர்க்கும் மீன் போல திருவருள் நோக்கினால் உயிர்களின் அறியாமையைப் போக்கி ஞானந்தரும் கண்களை உடைய உமாதேவியை பங்கில் உடைய சிவபெருமான் என் உயிரில் கலந்து ஆட்கொண்டதுமே என் வீடு என் பொருள் என்ற புறச்சார்பு கெட்டு வினைகளுக்குத் தக்கவாறு என்னைச் சுற்றிய உறவுகளும் கெட்டு மண்ணாசையும் கெட்டு தூற்றுதலும் போற்றுதலுமாக பிறர் கூறும் பேச்சுக்களும் கெட்டு தற்போத முனைப்பால் நான் செய்யும் செயல்களும் கெட்டதைப் பாடி தெள்ளேணம் கொட்டுவோமாக.
முத்திக்கு உழன்று முனிவர் குழாம் நனிவாட அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு பத்தி கடலுள் பதித்த பரஞ்சோதி தித்திக்கு மாபாடி தெள்ளேணம் கொட்டாமோ.
இறைவனோடு ஒன்று இருக்கும் முத்தி இன்பத்தை அடைய வேண்டி பலகாலும் தவம் செய்து முனிவர் கூட்டங்கள் மிகவும் வருந்த மதுரையம்பதியில் வெள்ளையானைக்கு அருள் செய்து அங்கேயே என்னையும் ஆண்டு கொண்டு பக்தி என்னும் அன்பு கடலில் என்னை பதியச் செய்த சோதி வடிவான சிவம் எப்பொழுதும் தித்திப்பதைப் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டுவோமாக.
பார்பாடும் பாதாளர் பாடும் விண்ணோர்தம் பாடும் ஆர்பாடும் சாராவகை அருளி ஆண்டு கொண்ட நேர்பாடல் பாடி நினைப்பரிய தனிப்பெரியோன் சீர்பாடல் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ.
சிவபெருமான் ஆணவத்தின் சேர்க்கையால் பிறந்து இறந்து உழலும் மண்ணுலகத்தார் பக்கமும் பாதாளத்தில் உள்ளவர்கள் பக்கமும் விண்ணோர் பக்கமும் மற்றுமுள்ள எவர் பக்கமும் சார்ந்து கெட்டுப்போகாமல் எனக்கு வழிகாட்டினான். அவன் ஆட்கொண்டதால் நேருக்கு நேராக யான் பெற்ற அனுபவங்களைப் பாடி நினைப்புக்கு எட்டாத ஒப்பற்ற பெரியோனாகிய சிவபெருமான் புகழ் பேசும் பாடல்களைப் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டுவோமாக.
மாலே பிரமனே மற்றொழிந்த தேவர்களே நூலேயே நுழைவரியால் நுண்ணியனாய் வந்தடியேல் பாலே புகுந்து பரிந்துருக்கும் பாவகத்தால் சேலேர் கண்ணீர் மல்க தெள்ளேணம் கொட்டாமோ.
உணர்த்த உணரும் சிற்றறிவான பசுஞானமுடைய மாலும் நான்முகனும் மற்றுமுள்ள தேவர்களும் பாசஞானமாகிய அறிவு தரும் நூற்களும் அறிய முடியாத இறைவன் ஏற்பானாகிய அடியேனும் அறிய முடியாதபடி மிக நுட்பமானவனாய் என் முன் வந்து என்பால் புகுந்து கருணையால் ஆண்டு மனம் உருக தியானிக்க வைத்து தன்னை அறிய வைத்த தன்மையால் மீன் போன்ற கண்களில் ஆனந்தக் கண்ணீர் தழும்ப தெள்ளேணம் கொட்டுவோமாக.
உருகி பெருகி உள்ளம் குளிர முகந்து கொண்டு பருகற்கு இனிய பரங்கருணை தடங்கடலை மருவி திகழ் தென்னல் வார்கழலே நினைந்தடியோம் திருவை பரவி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ.
காதலாகிக் கசிவதால் மனம் உருகியும் இறைக்காட்சி கிடைத்த மகிழ்ச்சியால் உடல் பூரித்தும் இதனால் உள்ளம் குளிர இரு கைகளாலும் குடிப்பதற்கு இனிய கருணைக் கடலான இறைவனை அள்ளிப் பருகி ஆறத் தழுவி சோமசுந்தர பாண்டியனுடைய வீரக்கழல் அணிந்த திருவடிகளையே நினைந்து இப்படி பரமானந்தம் பெற காரணமாக நாம் செய்த புண்ணிய பேற்றை புகழ்ந்து தெள்ளேணம் கொட்டுவோமாக.
புத்தல் புரந்தராதியர் அயன்மால் போற்றி செய்யும் பித்தன் பெருந்துறை மேய பிரான் பிறப்பறுத்த அத்தன் அணிதில்லை அம்பலவன் அருட்கழல்கள் சித்தம் புகுந்தவா தெள்ளேணம் கொட்டாமோ.
பேரறிவு வடிவானவன் இந்திரன், பிரமன், திருமால் முதலிய தேவர்கள் வணங்க அவர்களுக்கு பகை நீக்கமும் அமுதமும் அளிக்கும் பித்தன் திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய பெருமான், என் பிறவி வேறறுத்த தலைவன், அழகிய தில்லையில் அம்பலத்தாடலான், அவன் திருவருளான திருவடிகள் என் மனத்தில் புகுந்த செயலைப் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டுவோமாக.
உவலைச் சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமாம் சவலை கடல் உளனாய்க் கிடந்து தடுமாறும் கவலை கெடுத்து கழலிணைகள் தந்தருளும் செயலை பரவி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ.
பயன் தராத பொய்யான சமயங்களும் ஒன்றுக்கொன்று முரண்படும் சாத்திரங்களும் ஆகிய வளர்ச்சியற்ற பெருங்கடலில் வீழ்ந்து கரைகாண முடியாமல் தடுமாறக்கூடிய என் கவலையைப் போக்கி தன் திருவடிகள் தந்தருளும் சிவபெருமான் அருட்செய்கையைப் போற்றி நாம் தெள்ளேணம் கொட்டுவோமாக.
வான்கெட்டு மாருதம் மாய்ந்து அழல் நீர் மண்கெடினும் தான் கெட்டலின்றி சலிப்பறியா தன்மையனுக்கு ஊழ்கெட்டு உயிர்கெட்டு உணர்வு கெட்டு எல் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ.
மண் நீரினால் அழிய, நீர் தீயினால் வற்ற, தீ காற்றினால் அணைய, காற்று வானில் அடங்க, அந்த வானமும் அழிந்தாலும் தான் மட்டும் கெடுதலின்றி அசைவற்று இருக்கும் சிவபெருமான் திருவருளுக்கு ஆளானதால் என் ஊனுடம்பு கெட்டு சிவதேகமாக, என் உயிர் கெட்டு சிவமாக, உணர்வு கெட்டு சிவமயமாக, ஆசைமயமான என் உள்ளம் சிவன் திருக்கோயிலாக, நான் என்ற தன்முனைப்பும் கெட்டு எல்லாம் சிவமெனக் காணும் பக்குவம் பெற்றதைப் பாடி தெள்ளேணம் கொட்டுவோமாக.
விண்ணோர் முழுமுதல் பாதாளத்தார் வித்து மண்ணோர் மருந்து அயல் மாலுடைய வைப்படியோம் கண்ணார வந்து நின்றால் கருணை கடல் பாடி தென்னா தென்னாவென்று தெள்ளேணம் கொட்டாமோ.
முதற்கடவுள் என்று பேசும் தேவர்களுக்கு முழுமுதற் கடவுள், உலகை தாங்குவதாக நினைக்கும் பாதாளத்தார்க்கு அவர்களை உண்டாக்கிய வித்து, மண்ணுலக மக்களின் பிறவி பிணிக்கு மருந்து, பிரமனுக்கும் திருமாலுக்கும் அசுரரால் துன்பம் வரும்போது காப்பாற்றும் சேமநிதி, இத்தகைய சிவபெருமான் அடியவர்களான எங்கள் கண் பார்க்க குறுந்தடியிலும் குதிரை மேலும் வைகை மண்ணிலும் நேரே வந்து நின்றான். அவன் திருவருள்மயமான திருவடிகளைப் பாடி தென்னா தென்னா என்று தெள்ளேணம் கொட்டுவோமாக.
குலம்பாடி கொக்கிரகும் பாடி கோல்வளையாள் நலம்பாடி நஞ்சுண்டவா பாடி நாள்தோறும் அலம்பார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பாடல் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ.
தனக்கென குலமில்லாமல் தொண்டர் கூட்டத்தையே தங்குலமாகக் கொண்ட இறைவனுடைய குலத்தைப் பாடி, அவன் அணியும் கொக்கிரகு என்னும் பூவைப் பாடி, திரண்ட வளையல்களை அணிந்த அருட்சக்தியான உமாதேவியின் அழகைப் பாடி, தேவர்கள் வாழ நஞ்சுண்டமைந்த பெருங்கருணையைப் பாடி, அசைகின்ற நீர் சூழ்ந்த தில்லையம்பலத்தில் ஐந்தொழில் புரிய பரநாத வடிவான சிலம்பணிந்து ஆடும் திருநடனம் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டுவோமாக.